வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் கஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் பார்கின்சன் நோயாளிகள் ஏன் குளிர்காலத்தில் அதிகமாக தொற்றுக்கு ஆளாகிறார்கள் என்பதை பற்றி பேசப் போகிறேன். அப்படியெனில் வீடியோவை தொடங்கலாம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் போல பார்கின்சன் என்பது என்னவென்றால், இது ஒரு நரம்பியல் கோளாறு, நீண்டகால நரம்பியல் கோளாறு, வயது காரணமாக ஏற்படும் ஒரு கோளாறு. சப்ஸ்டான்ஷியா நைக்ரா எனப்படும் செல்களில் டோபமின் எனும் ரசாயனம் உருவாகாமல் போனாலோ அல்லது அதன் அளவு குறைந்து விட்டாலோ நம் உடலில் சில அறிகுறிகள் தோன்றும். உதாரணமாக கைகளில் நடுக்கம், கால்களில் நடுக்கம் போன்றவை. நம்முடைய நடக்கும் வேகம் குறைந்துவிடும். இதைத்தான் மருத்துவ மொழியில் பிராடிகெனீசியா என்று அழைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் உங்கள் கையெழுத்தும் மென்மையாக இருக்காது, அது சுத்தமாகவும் இருக்காது. மேலும் சமநிலை சரியாக இருக்க முடியாது. நாம் நின்றிருக்கும் போது விழுந்து விடுவோமோ என்று தோன்றும். இவையெல்லாம் அறிகுறிகளாக காணப்படுகின்றன. அதே நேரத்தில் தூக்கமின்மை ஏற்படும், வயிறு சுத்தமாக இருக்காது, நோயாளிக்கு பசி குறைவு ஏற்படும். மேலும் கைகள், கால்கள் மற்றும் தசைகளில் இறுக்கம் உணரப்படும். டோபமின் குறைவால் இது ஏன் நடக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. இப்போது ஒரு கேள்வி வருகிறது, பார்கின்சன் நோயாளிகளுக்கு ஏன் குளிர்காலத்தில் மட்டும் அதிகமாக தொற்று ஏற்படுகிறது? முதல் காரணம் என்னவென்றால், தானாக இயங்கும் நரம்பு அமைப்பு பலவீனமாகி விடுவதுதான். இந்த தானாக இயங்கும் நரம்பு அமைப்பு உங்கள் இருதய துடிப்பை நிர்வகிக்கிறது, உங்கள் இதயத்தை கட்டுப்படுத்துகிறது, உங்கள் சமநிலையை கட்டுப்படுத்துகிறது, உடலின் வெப்பநிலையை கட்டுப்படுத்துகிறது. ஆனால் உங்கள் தானாக இயங்கும் நரம்பு அமைப்பு பலவீனமாக ஆரம்பித்தால் அது தொற்றுகளை மிகவும் விரைவாக பிடித்து கொள்ளும். இதன் காரணமாக நோயாளிகள் குளிர்காலத்துல மிகவும் விரைவாக தொற்றுக்கு உள்ளாகிறார்கள். இரண்டாவது காரணம் பார்த்தால் அது டோபமின் குறைவால் ஏற்படுகிறது. டோபமின் குறைவால் தசைகள் மற்றும் மூளை ஒருவருடன் ஒருவராக ஒத்துழைக்க முடியாது. இதனால் வைரஸ்கள் மிகவும் விரைவாக தாக்குகின்றன. இதன் காரணமாக குறிப்பாக பார்கின்சன் நோயாளிகள் குளிர்காலத்துல ரொம்ப விரைவா தொற்றுக்கு உள்ளாராங்க. மூன்றாவது, உடலில் அதிகமான கடினத்தன்மை இருக்கிறதால் நீங்கள் சரியாக இயக்க முடியாது, உடற்பயிற்சி செய்ய முடியாது. இதுவும் ஒரு காரணம். அதனால் வைரஸ்கள் மிகவும் விரைவாக தாக்குகின்றன. மேலும் பார்கின்சன் நோயாளிகள் குளிர்காலத்தில் குறிப்பாக பாதிக்கப்படுகிறார்கள். அவங்களுக்கு நிமோனியா ஏற்படும் வாய்ப்பு ரொம்ப அதிகமாகிறது. அவங்களுக்கு ரொம்ப விரைவா குளிர் மற்றும் இருமல் ஏற்படுகிறது. இது கூட ஒரு காரணம், உங்கள் உடல் சரியாக இயங்கவில்லை என்பதற்காக மிகவும் கடினமாக ஸ்டிஃப் உள்ளது. நீங்க வந்து இயக்க முடியல, நீங்க உடற்பயிற்சி செய்ய முடியல, அதனால வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் உங்கள் உடலை மிகவும் விரைவாக பாதிக்கின்றன மற்றும் நீங்கள் எளிதில் தொற்றை பிடித்துக் கொள்கிறீர்கள். இதற்கு பிறகு குளிர்காலத்தில் பார்கின்சன் நோயாளிகளில் மிகவும் அதிகமாக இருமல் பிரச்சனை ஏற்படுகிறது. ஏனெனில் நுரையீரலில் காற்று நன்றாக செல்ல முடியவில்லை. அதனால் இருமல் உள்ளேதான் தங்கிவிடுகிறது. தொற்று மிகவும் வேகமாக பரவுகிறது. இதனால் நோயாளிக்கு இருமலும் ஏற்படும், அதே சமயம் நிமோனியாவும் ஏற்படக்கூடும். அதனால பல காரணங்களால நோயாளிகள் குளிர்காலத்துல மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அதிகமாக தொற்று ஏற்படுகிறது. பார்கின்சன் நோயாளிகளில் வைட்டமின் டி குறைபாடு அதிகமாக உள்ளது. மேலும் குளிர்காலத்தில் வெயில் மிகவும் குறைவாக கிடைக்கிறது. நோயாளிகள் பெரும்பாலும் அறையில தங்கியிருப்பார்கள், படுத்திருப்பார்கள், உட்கார்ந்திருப்பார்கள். அதனால் வைட்டமின் டி குறைபாட்டினாலும் பார்கின்சன் நோயாளிகள் குளிர்காலத்தில் பாதிக்கப்படுவது தவிர்க்க முடியாது. தொற்று ரொம்ப விரைவா பிடிச்சிடும் அப்படின்றதால சிறிதளவு கூட வெயில் வந்தா அதை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரிய ஒளியை எடுத்துக்கொள்ளுங்கள். வைட்டமின் டி சப்ளிமெண்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். இது உங்களை தொற்று நோயிலிருந்து பாதுகாக்கும். மேலும் வழக்கமாக உடற்பயிற்சி செய்யுங்கள், நடக்குங்கள். நடத்தலும் உடற்பயிற்சியும் ஒவ்வொரு பார்கின்சன் நோயாளிக்கும் குறிப்பாக குளிர்காலத்தில் மிகவும் அவசியம். ஏனெனில் குளிர்காலத்தில் அவர்களின் தசைகள் மிகவும் இறுக்கமாகி விடுகின்றன. பொதுவாகவே தசைகள் இறுக்கமாகவே இருக்கும். ஆனால் குளிர்காலத்தில் குளிரின் காரணமாக அவற்றில் அதிகமான இறுக்கம் ஏற்படுகிறது. உங்கள் தசைகள் இறுக்கமாக இருந்தால் தொற்று நோய் மிகவும் விரைவாக பிடிக்கும். அதனால உடற்பயிற்சி செய்யவும், மசாஜ் செய்யவும், உடற்பயிற்சி செய்யவும், உங்கள் உடலை சூடாக வைத்துக் கொள்ளவும். குளிர்காலத்துல குளிர் காற்று வீசுகிறது, நீங்கள் வெளியே செல்கிறீர்கள், மெலிதான ஸ்வெட்டர் மட்டும் அணிந்து செல்கிறீர்கள் என்றால் அப்படி செய்யக்கூடாது. மிகவும் அவசியமான வேலை இருந்தால்தான் வெளியே செல்ல முயற்சிக்கவும். வெளியே செல்லும் போது பேடட் ஜாக்கெட் போன்றவற்றை அணியவும். ஏனெனில் குளிர்காற்று உங்கள் உடலை தாக்கும் போது அந்த தூசி துகள்கள் உங்கள் மூக்கு பாதையில் நுழைந்தால் உங்களுக்கு குளிர், மூக்கு ஓட்டம், காய்ச்சல் ஆகியவை நிச்சயம் ஏற்படும். இதனால் பார்கின்சன் நோயாளிகளின் பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதனால் உங்கள் உடலை எப்போதும் சூடாக வைத்திருக்க வேண்டும். சூடான உடைகள் அணியவும், பேடட் ஜாக்கெட் அணியவும், ஹீட்டர் பயன்படுத்தவும் மற்றும் உடற்பயிற்சி செய்யவும் மறக்காதீர்கள். அதே சமயம் நல்ல தூக்கம் பெறுவது மிகவும் அவசியம். பார்கின்சன் நோயாளிகள் நிச்சயம் முழுமையான தூக்கம் பெற வேண்டும். பிராமி போன்றவை பயன்படுத்தலாம். இரவில் தூங்குவதற்கு முன் பிராமி பயன்படுத்தவும், அலோம் விலோம் போன்ற பயிற்சிகளும் செய்யவும். இது உங்கள் தூக்கத்தை மேம்படுத்தும் மற்றும் குளிர்காலத்தில் தொற்றுகள் வராமல் பாதுகாக்கும். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்பேன். அதுவரை நன்றி.